ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. மறுபடியும் கம்மல் அதே தான் சொல்லியிருந்தீங்க, சவுண்டு கேட்க மாட்டேது, கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, புரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒரே ரீசன் தான், ஸ்பீக்கர் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு, அதனால தான் கேட்க மாட்டுது. இதுக்கப்புறம் நானுமே கொஞ்சம் சவுண்டாக நல்லா பேசுகிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமலில் சொல்லியிருந்தீங்க, உள்ளே இவ்வளோ கஷ்டத்தை வச்சுக்கிட்டு எப்படி சிரித்து தான் பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் அப்படியே கஷ்டத்தை நினச்சிக்கிட்டே இருந்தால் என் வயிற்றுல இருக்கிற குழந்தைங்க அதையே கஷ்டத்தை நினச்சிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் சிரித்து நம்மளே மனசை தேற்றிக்க வேண்டியதான், எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும். அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமலில் கேட்டிருந்தீங்க, நிறைய காய்கறிலாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, எல்லா காய்கறியுமே சாப்பிட்றேன். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பால்வாடி கிளம்பி போயிருந்தேன்ல, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரே சேரில் இருக்க நினச்சிக்காதீங்க, நான் இன்னும் குளிக்கலை. காலையில் ரொம்ப பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, இங்கே குளிர் டைம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் காலையில் குளிக்க ரொம்ப குளிர் மாதிரி இருந்துச்சு. மாமியார் சொன்னாங்க, குளிக்க வேணாம் இப்போ குளிப்பது குளிக்காத, வெயில் வந்த அப்புறம் குளிச்சிக்க அப்படின்னாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்காந்துருக்கேன். இதுக்கப்புறம் தான் போய் ஹஸ்பண்ட் ட்ரெஸ் எல்லாம் ஊற வச்சுருக்கேன், அதை அப்படியே துவச்சி போட்டு குளிச்சிருவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், பால்வாடி வீடியோக்குள்ளே. பால்வாடிக்கு கிளம்பாச்சு, இப்போ தான் போகிறோம். இது வந்து பேக் இருக்குது, அந்த பேக்கில் வந்து அட்டைன்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில், அந்த இது தான். சரி கிளம்பிட்டோம் போகலாம். என்னோடய வீட்டுக்காரர் தான் என்னை சைக்கிளில் தான் கூப்பிட்டு போகிறாரு. வெயில் ரொம்ப காலையிலேயே. அதுக்கப்புறம் போயிட்டு தான் இருக்கோம், வாங்க போகலாம். சைக்கிளில் தான் போயிட்டு இருக்கோம். அவர் என்னை இறக்கி விட்டுட்டு போயிட்டார், சவாரி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் மட்டும்தான் அங்கேயே என்னை இறக்கி விட்டுட்டு போயிட்டார். அந்த பக்கத்தில் ஒரு சிவன் கோவில் கட்டிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க பால்வாடிக்குள்ளே போகலாம். பால்வாடி பக்கத்தில் வந்துருச்சு. தான் பால்வாடி. அரிசி வெள்ளம் வெளில காய வச்சுருக்காங்க அவருக்கு பாருங்கள், அதில் குருவிலாம் சாப்பிட்டுட்டு இருக்குது. உள்ளே போகலாம் வாங்க. நான் போன உடனே கொஞ்சம் டைம் உட்காந்துருந்தா இவங்க தான் நர்ஸு வந்துட்டாங்க. வந்து அப்புறம் கொஞ்சம் டைம் பேசிட்டு இருந்தாங்க. அந்த பக்கத்தில் சின்ன சின்ன பிள்ளைங்களாம் எப்படி பால்வாடியில் விளாடுதுங்க பாரு. இதெல்லாம் பார்க்கக்குள்ள நம்மளோட சின்ன வயசு ஞாபகம் தான் வருமே, நம்ம பால்வாடி போனப்போலாம். இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் டைம் இது பண்ணிக்கிட்டே இருந்தேனே. என்னை இப்போ தான் நர்ஸு செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு அவங்க வந்து டாக் நர்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, டாக்டர் இல்லை நர்ஸு, அவங்க வந்து ஏரியா நர்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்க வந்து எனக்கு செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் அந்த குழந்த கொஞ்சம். அதுக்கப்புறம் பால்வாடி எனக்கு வந்து பால்வாடிக்கு போயிட்டு நான் இப்போ வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். என்னென்ன எனக்கு டெஸ்ட் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, ப்ளட் டெஸ்ட் பண்ணாங்க, பிபி இருக்கான்னு செக் பண்ணாங்க. ரொம்ப திட்டிட்டாங்க இன்றைக்கி எனக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரத்தமே இல்லை, என்ன தான் உடம்பு வச்சுருக்க, நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லி செம்மையாக திட்டி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் செம்மையாக திட்டி நான் சொன்னேன் நல்லா சாப்பிட்றேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் நல்லா சாப்பிடு, ரத்தம் இன்னுமே நிறையா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மெடிசன் கொடுத்தாங்க. செக் பண்ணிவிட்டு அடுத்த மாதத்துல செக்கப் கரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போங்க அதுக்கப்புறம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு அவங்களோட அவங்க பண்ணக்குள்ள என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நான் மட்டும்தானே இருந்தேன். ஹஸ்பண்ட் என்னை விட்டுட்டு போயிட்டார். அதனால தான் என்னால் அவங்க என்னை செக் பண்ணக்குள்ள வீடியோ எடுக்கல. பிபி, சுகரு, அதுக்கப்புறம் ப்ளட் டெஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் வயிற்றுல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கையெல்லாம் வச்சு செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ அக்கா வீட்டுக்கு தான் நான் போகிறேன். சரி வாங்க போகலாம்.
நான் போயிட்டு அக்கா வீட்டுக்கு போயிட்டேன். ஹஸ்பண்டு தான் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்தார் ஈவினிங் டைமு. ஏன்னா அக்கா வீடு அந்த லாஸ்ட்டாக இருக்கா, அங்கே ஒரு வழி இருக்குது, அந்த இடத்துல தான் சவாரி போயிட்டு வந்தார். நீ அக்கா வீட்டிலே இருந்து வெயிலில் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் போயிட்டு அக்கா வீட்டில் இருந்தேன். வரக்குள்ளே இந்த குளத்து மீன் சொல்லுவாங்களா, ஆற்று மீன், அந்த மீன் வாங்கிட்டு வந்தார். வாங்கி அவர் தான் க்ளீன் பண்ணிவிட்டு ஆஞ்சி குழம்பு வச்சுட்டுருக்காரு. நான் கேட்டேன், இந்த வால் இதெல்லாம் இது பண்ணிங்களா நம்பரு, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் தான் வறுத்துக்கிட்டு இருந்தார். வறுத்து குழம்பு வைக்கிறதுக்காண்டி நான் இந்த சைடில் உட்காந்து அனல் கொடுத்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஆல்ரெடி ஒன்று வறுத்து வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒன்று வறுத்துட்டு இருந்தார். அவர் வறுத்துட்டு வைக்க அனல் கொடுத்துட்டு இருந்தார். சரி, ரொம்ப இதாகிடுச்சு, குளிர் வாரியாக அந்த குளிருக்கு நல்லா இனமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டேன். இது ரொம்ப பக்கத்தில் வச்சு எடுத்தேன்னா வீடியோ, அதனால் இந்த மாதிரி தான் தெரியுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க எனக்காண்டி. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டாரு. எண்ணெய் ஊற்றி வடை சட்டி காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிட்டு இருந்தார். நான் அதை கொட்டியும் அம்மா ஏதோ கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன். அந்த வீடியோலாம் அக்கா பொண்ணு தான் எடுத்துகிட்டு இருந்தேன், நான் எடுக்கலை. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெங்காயம் போட்டு இது பண்ணிகிட்டு இருந்தார். நீங்கள் நினைக்கலாம் என்ன மீன் குழம்புக்கு இவ்வளோ எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுறேன்னு நினச்சிக்காதீங்க. எண்ணெய் வந்து மீனில் நிறையா வறுத்து வறுத்துருக்காங்கள்ல அந்த மீனில், அதுலேயே எண்ணெய் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் அதிகமாக நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதனால் கொஞ்சமாக தான் எண்ணெய் எடுத்துட்டு இருந்தார். இந்த வீடியோ நான் எடுக்கல, அக்கா பொண்ணு தான் எடுத்துகிட்டு இருந்தா. மாமியார் அவங்க ஒன்று பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மாமியார் கிட்டே போய் இது பேசிக்கிட்டு ஏதோ கேட்டாங்கன்னு எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். ஹஸ்பண்டு பண்ணிட்டு இருந்தார். மா அக்கா பொண்ணு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. இது மாங்காய் வந்து அதுக்கப்புறமா வத்தல் மாங்காய் மாங்காய் வத்தல் இருக்குல்ல, அது போட்டு தான் குழம்பு பண்ணுவாங்க. பண்ணி தண்ணி ஊற்றி குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் மீனுமே சேர்த்துக்கிட்டாங்க. மீன் சேர்த்து இது வந்து காலையில் எடுத்த வீடியோ. இது வந்து காலைல நான் தூங்கி எழுந்திரிச்சி ப்ரஷ் பண்ணிவிட்டு வீட்டுக்கார எழுப்பலான்னு சொல்லிட்டு ரூமுக்கு போனேன். அதுக்காட்டி என்னோடய அக்கா இருக்காங்களா, நாத்தனார், அவங்க வந்து எனக்கு வந்து சேமியா பண்ணி கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு. காலையிலே சாப்பிடு பசிக்காது அப்படின்னு சொல்லிட்டு டீயுமே பாலும் பால் கூட சேர்த்து இது பண்ணியிருந்தாங்க. நான் தூங்கி எழுந்திரத்துக்காட்டி அவங்க சீக்கிரமாகவே பண்ணி எனக்கு கொடுத்துட்டாங்க சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. மாமனார் வந்து அந்த சைடில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் எனக்கு வந்து கொடுத்துட்டு
நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. பால்வாடிக்கு வந்து நான் அவர் கூட தான் போனேன்னா, அவர் வந்து விட்டுட்டு சவாரி வருது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் வேலைக்கு. அதுக்கப்புறமா நான் நடந்து தான் போயிட்டு அந் போயிட்டு வந்தேன். போயிட்டு அப்படியே அக்கா வீட்டுக்கு போயிட்டாங்க. அக்கா வீடு இருக்குல்ல, அதுக்கப்புறம் அங்கே போயிட்டேன். இவருமே ஒரு ரெண்டு மணி அவர் சொன்னார், இந்த வெயிலில் நீ அவ்வளோ தூரம் நடந்து போக வேண்டாம், அங்கே தான் பக்கத்தில் தான் அக்கா வீடு இருக்குல்ல, அக்கா வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நான் அக்கா வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் இருந்து ஈவினிங் டைம் தான் வந்தேன். ஈவினிங் டைம் வரத்துக்கு ஆறு மணி ஆகிடுச்சி. வந்து தான் மீன் குழம்பு பண்ணோம். வந்து தான் மீன் குழம்பு பண்ணாமல் அவர் தான் வரக்குள்ள மீன் வந்து வாங்கிட்டு வந்தார். சின்ன சின்ன மீன், இந்த குளத்து மீனுன்னு சொல் ஆற்று மீன் குளத்து மீன் சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் அதை சாப்பிட்டா நல்லது. தேசி மீன் நாட்டு மீனுன்னு சொல்லுவாங்கள்ல, பீச்சு மீனோட இது சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் அவர் தான் க்ளீன் பண்ணி அவர் தான் குழம்பு வச்சார். அவருக்கு வ வறுத்தது மட்டும் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கரண்ட்டு போயிடுச்சு. நாங்கள் நைட்டு வந்து டார்ச் வச்சு தான் சாப்பிட்டோம். அப்புறம் கரண்ட்டு ஒரு ஒம்பது மணி போல் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் மாத்திரை போட்டோடனே நல்லா தூக்கம் வந்துச்சு, அதான் தூங்கிட்டேன். அதான் சாப்பிடக்குள்ள வீடியோ எடுக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.